ஒரு கிராமத்துல ராமையான்னு ஒரு எளிமையானவர் இருந்தார். அவர் மனைவி லக்ஷ்மியும் ராமையாவும் ஒன்றா வசிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ராமையா வேலைக்கு கிளம்புனாரு.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, வேலைக்கு நேரமாயிடுச்சு, சாப்பாடு ரெடியா?
இதோ வரேங்க. இந்தாங்க, உங்களுக்கு பிடிச்ச மீன் குழம்பு தான் வச்சிருக்கேன். நல்லா சாப்பிடுங்க.
ராமையாவும் வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. அவங்க வீட்டுக்கு வெளியே ரெண்டு குருவி கூடு கட்டி வசிச்சுட்டு வந்தது. அப்போ அதுல இருக்க ஆண் குருவி பெண் குருவி கிட்ட இப்படி சொல்லுது.
இந்த வீட்டில் இருக்க ராமையாவும் லக்ஷ்மி அம்மாவும் ரொம்ப சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. எதுக்குமே ஆசைப்படாம இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. எப்படி இவங்க எந்த பேராசையும் இல்லாம இருக்காங்க?
அவங்க வாழ்க்கைய பத்தி பேசி நமக்கு என்ன ஆக போகுது? நீங்க போய் இரை தேடி எடுத்துட்டு வாங்க.
ஆண் குருவிகளும் தன் குட்டிகளுக்கு இரை தேட போயிருச்சு. அதே ஊர்ல பஞ்சாயத்து தலைவர் சூரஜ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்ப கண்டிப்பான தலைவர். அவர் மனைவி ருக்மிணியும் சண்டைக்காரவங்களா இருந்தாங்க. சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய சண்டையாக்கிடுவாங்க. அவங்க வாய்க்கு ஊர் மக்களே பயப்படுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஒரு நாள் குருவி இரை தேடி போகும்போது அதுக்கு ஒரு குப்பைக்குள்ள இருந்து ஒரு வைர மூக்குத்தி கிடைச்சது. அதை எடுத்துட்டு வந்து பெண் குருவி கிட்ட கொடுத்தது.
இங்க பாரு, உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன்னு.
ஐயோ, இது வைர மூக்குத்தியாச்சே. ஆனா இத வச்சு நான் என்ன பண்ண போறேன்? உங்களுக்கு இரை எடுத்துட்டு வர சொன்னா நீங்க என்ன என்ன பண்றீங்க? போய் இரை எடுத்துட்டு வாங்க.
ன்னு கோவமா திட்டிடுச்சு பெண் குருவி. அப்போ அந்த ஆண் குருவி யோசிச்சு, நம்ம ஏன் இந்த வைர மூக்குத்திய லக்ஷ்மி அம்மா கிட்ட கொடுக்க கூடாதுன்னு யோசிச்சு அந்த மூக்குத்திய அரிசி பெட்டிக்குள்ள போட்டுட்டு பறந்துருச்சு. அடுத்த நாள் பொழுதும் விடிஞ்சிருச்சு. ருக்மிணி அம்மா வீட்டு வாசல்ல துணி காய போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க பொண்ணான சீதா அவங்கள பார்த்து இப்படி யோசிச்சுக்கிட்டே கேக்குறா.
அம்மா, உன் முகத்துல ஏதோ குறையுதே.
என்னடி சொல்ற? என்ன குறையுது?
சீதாவும் ருக்மிணி அம்மா முகத்தை உத்து பார்த்துட்டு இப்படி சொல்றா.
கண்டுபிடிச்சிட்டேன். உங்க மூக்குல உள்ள மூக்குத்திய காணும்மா.
எது? என் வைர மூக்குத்திய காணுமா? ஐயோ, எங்க போச்சு? அது ரொம்ப விலை உயர்ந்த மூக்குத்தியாச்சே. யார் எடுத்திருந்தாலும் சும்மா விட மாட்டேன்.
நடு தெருவில் நின்று சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்கெல்லாம் வந்தாங்க.
இன்னைக்கு யார் மாட்டினாங்களோ பாவம்.
என்ன ருக்மிணி அம்மா இப்படி கத்துறீங்க, என்னாச்சு?
நான் என்னத்த சொல்ல, என் புருஷன் ஆசை ஆசையா வாங்கி கொடுத்த வைர மூக்குத்திய காணுமே, யாரு திருடினான்னு தெரியலையே.
அடடா, நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கதையை கண்டினியூ பண்ணலாமா?
மூக்குல உள்ளதை யார் திருடிருப்பா? கீழே எங்கேயாவது விழுந்திருக்கும். நல்லா வீட்டுக்குள்ளெல்லாம் தேடி பாருங்க.
அடி போடி, யாரும் திருட தான் செஞ்சிருக்காங்க. நான் இதை சும்மா விட மாட்டேன்.
இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் போதே லக்ஷ்மி அம்மா வீட்டு வாசல்ல உட்காந்து அரிசியில கல் எடுத்துட்டு இருந்தாங்க.
என்ன லக்ஷ்மி அம்மா, ஊரே ருக்மிணி அம்மா வீட்டு வாசல்ல தான் இருக்கு. நீங்க இங்க என்ன பண்றீங்க?
ருக்மிணி அம்மாக்கு என்னாச்சு?
ருக்மிணி அம்மாவோட வைர மூக்குத்தி தொலைஞ்சு போச்சாம். அதை யாரோ திருடிட்டாங்கன்னு கத்திட்டு இருக்காங்க.
மூக்குல உள்ளத யாரால திருட முடியும்? எங்கேயாவது கீழே விழுந்திருக்கும். சும்மாவே அந்த அம்மா அந்த ஆட்டம் ஆடும். இப்ப இதை வேறயா? என்னென்ன நடக்க போகுதோ?
எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
லக்ஷ்மி அம்மாவும் அரிசியில கல் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த அரிசியில மினு மினுன்னு என்னவோ ஜொலிச்சுது. எடுத்து பார்த்தா வைர மூக்குத்தி. லக்ஷ்மி அம்மாக்கு ஒரே ஷாக்கு, ஒண்ணுமே புரியல. இது எப்படி இங்க வந்துச்சுன்னு அதிர்ச்சியில உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அப்போதான் ராமையாவும் வீட்டுக்கு வந்தாங்க. லக்ஷ்மி அம்மா நடந்தது எல்லாத்தையும் ராமையாட்ட சொன்னாங்க.
என்ன சொல்ற லக்ஷ்மி, நம்பவே முடியல. சரி வா, இத போய் ருக்மிணி அம்மாட்ட கொடுத்துட்டு வந்துருவோம்.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு. நான் தான் எடுத்தேன்னு என் மேல பழிய போட்டுருவாங்க. அந்த அம்மா வாயை பத்தி உங்களுக்கு தெரியாதா என்ன?
ரெண்டு பேரும் பயந்துட்டே உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த குருவிக்கு ஒரே குற்ற உணர்ச்சியா இருந்துச்சு. நல்லா இருந்த இவங்க வாழ்க்கையில பிரச்சனையை உண்டு பண்ணிட்டோமேன்னு, நம்ம ஆரம்பிச்சதை நம்ம தான் சரி பண்ணணும்னு ஆண் குருவி பறந்து போய் அந்த மூக்குத்தியை தூக்கிட்டு பறந்து காமிச்சிச்சு.
இப்போதான் எல்லாம் புரியுது. இந்த குருவி தான் வைர மூக்குத்தியை எடுத்து அரிசி பெட்டியில போட்டிருக்கு.
கடவுளே, இத சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க.
நம்ம எந்த தப்பும் பண்ணல, வா போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ரெண்டு பேரும் போனாங்க. ருக்மிணி சண்டை போடுறத பார்த்து ஊர் மக்கள் எல்லாரும் வந்துட்டாங்கன்னு ரெண்டு பேரும் போனாங்க. ருக்மிணி வீட்டுக்கு போய் நடந்ததெல்லாம் சொல்லி மூக்குத்திய கொடுத்தாங்க. ஆனா ருக்மிணி அம்மா சும்மா விடல.
இவ்ளோ தைரியம் இருந்தா என் மூக்குத்தியவே திருடி இருப்பீங்க. இல்ல காக்கா குருவி கதை வேற.
நீங்க சொல்றத பார்த்தா நம்ப முடியலையே. என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட?
ஆதாரத்துக்கு நாங்க எங்க போவோம்? நாங்க எந்த தப்பும் செய்யல, எங்களை நம்புங்க.
ஆனா ரெண்டு பேரையும் நம்பவே இல்லை யாரும். ரெண்டு பேரும் ஊர் மக்கள் முன்னாடி தலை குனிஞ்சு நின்னாங்க.
அப்பதான் ஒரு அதிசயம் நடந்துச்சு. ஊர் மக்களுக்கு முன்னாடி ஆண் குருவி பறந்து வந்து ருக்மிணி கையில உள்ள மூக்குத்தியை எடுத்துட்டு போய் சூரஜோட சட்டை பாக்கெட்ல போட்டுருச்சு. இதை பார்த்து ஆச்சரியமான மக்கள் எல்லாருமே, இப்போதான் எல்லாம் புரியுது, அவங்க சொன்னது உண்மைதான் போல, எல்லாம் இந்த குருவி பண்ண வேலைதான்னு சொன்னாங்க.
என்ன மன்னிச்சிருங்க. ஒரு பஞ்சாயத்து தலைவரா நான் தீர விசாரிச்சிருக்கணும். எல்லாம் என் தப்பு தான்.
நேர்மையா வைரமூக்குத்திய கொண்டு வந்து கொடுத்தனால பாராட்டு விழாவும் வச்சு அவங்கள முன் உதாரணமா நிக்க வச்சாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டா நான் போஸ்ட் பண்ற வீடியோஸை நீங்க ரெகுலரா பார்க்கலாம்.